இந்த பதிவில் என்ன பார்க்குறோம்னா, பேங்க் லோனு சிவில் அரெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க சார். சிவில் அரெஸ்ட்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு உண்டான பதிலை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் சிவில் அரெஸ்ட்டை பற்றிலாம். பேங்க் லோன் சிவில் அரெஸ்ட்டு இது தடுக்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரெஸ்ட்டு அப்படின்ற வார்த்தையை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அரெஸ்ட்டை வந்து பண்ணுறாங்கனாக்கா உங்களை சிறை அனுப்புகிறாங்க அப்படின்றதான் அதுக்கு அர்த்தம். ஸோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலையை அவர் செஞ்சுருக்கணும். சட்டத்தில் வந்து சட்டப்படி தண்டிக்கக்கூடிய குற்றங்களை அவர் செஞ்சுருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதில் புலன் கொள்ளத்தக்க புலன் கொள்ளத்தகாத அப்படின்றது கிரிமினல் சட்டம். இது சிவில் டிடென்ஷன் அப்படின்றது வந்து ஒரு நீதிமன்றத்தினால அவர் பிறப்பிக்கக்கூடிய ஒரு ஆணைன்னு சொல்லலாம். இதுதான் வந்து சிவில் டிடென்ஷன் சொல்லிட்டு. இது பெரும்பாலும் வந்து சிவில் வாரண்ட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, கோர்ட்டுக்குமே கடன் பெற்றவருக்குமே சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான் சிவில் அரெஸ்ட்டுன்றது. இந்த சிவில் அரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் எக்ஸிக்யூட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னா வங்கி சீட் பண்ணுற நிறுவனங்களை தான். இந்த சீட்டு கொடுக்குறாங்க இல்லையா அவங்க சைடு. அதே போல் வங்கி கடன் கொடுக்குற credit card, personal loan, business loan, இதர அன்செக்யூர்ட் லோனெல்லாம். செக்யூர்ட் லோன்னா வர அவசியம் இல்லை. ஏன்னா செக்யூர்டு வந்து அவங்க அந்த சொத்தை பறிமுதல் பண்ணி அதை ஏலத்தில் விட்டு வரக்கூடிய பணம் வந்து பத்தலை அப்படின்ற பட்சத்தில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செக்கை வச்சு சிவில் வழக்கு போடலாம். சிவில் வழக்கில் வந்து அவங்களுக்கு டிடென்ஷன் வாங்கி கொடுக்கலாம். பட் இந்த சிறைன்றது எந்த வகையில் சாத்தியம் அப்படின்னு பார்க்கணும். ஏன் சொன்னோன்னா எல்லா சட்டங்களுமே சட்ட அமைப்பில் வந்து இருக்குது. ஆனால் எல்லா சட்டங்களையும் வந்து செயல்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு காப்பிரைட் சட்டம்னு உனக்கு தெரியும். இப்போ எனக்கு இந்த புத்தகம் வந்து நான் எழுதுனது, இதை யாரும் காப்பி அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி புத்தகம் போட்டு வைக்கக்கூடாது, அது காப்பிரைட் சட்டப்படி தப்பு. இது வந்து இருக்கிற சட்டம். ஆனால் இதே சமயம் இது என்ன சொல்லுது, ஒருத்தரோட படைப்பை திருடக்கூடாது அப்படின்றது மெயின் இன்டென்ஷன். அதே சமயம் சில காலங்களில் சில விஷயங்களுக்காக இவர் சொன்னதை எடுத்து காட்டலாம் அல்லது அதை பிரதி எடுக்கலாம் அப்படின்ற சட்டத்தில் கொஞ்சோண்டு வந்து இருக்குது. அதாவது நெளிவு சுழிவுகள் இருக்குது. அதனால் இந்த ஜெராக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்களில் இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறது குற்றம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 60 லட்சம் ஜெராக்ஸ் கடைகளை வந்து சீஸ் பண்ணணும். ஜெராக்ஸ் மிஷின்களே வந்து செய்யக்கூடாது. ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது இல்லை அப்படின்ற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர் யூஸ் அப்படின்னு தான் போடுவாங்க சில பேர், இந்த டிஸ்க்ளைமர் காப்பி ரைட் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு சட்டப்படி குற்றம். ஏன்னா ஒருத்தரோட எழுதுகிற வார்த்தையை வந்து நீங்கள் பிரதி எடுக்கிறது அதை வந்து தப்பு. ஆனாலும் வந்து அது எஜுகேஷன் பர்பஸுக்காக அலோவ் பண்ணுறாங்க. அதே ஒரு ரூபா நோட்டை நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். அது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் பீட்டுன்னு சொல்லக்கூடிய கள்ள நோட்டில் வந்துடுது. இப்படியே பார்த்தீங்கன்னா சட்டப்படி பார்த்தீங்கன்னா பொருந்துது. இப்போ ஒருத்தர் வந்து ரூபாய் தாளை வந்து பிரதி எடுக்கிறதுக்கும் ஒரு படிக்கக்கூடிய புத்தகத்தை பிரதி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை வந்து சட்ட ரீதியாக இல்லாமல் ஒரு அனுபவ ரீதியாக நீங்கள் பார்க்கணும். தொலைநோக்கு பார்வை அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் அதே வந்து ஒரு படிக்கிற மாணவன் வந்து பிரதி எடுத்தான்னா அவன் படித்து அவனோட வாழ்க்கையை வந்து வளமாக்கிக்கிறதுக்கோ தன்னால் மற்றவங்களுக்கு உண்டான இந்த படிப்பை சொல்லிக் கொடுக்குறதுக்கோ இல்லை அறிவை வளர்க்குறதுக்கோ அந்த பிரதி உதவுது. ஆனால் வந்து ஒரு ரூபா தாளை வந்து நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒருத்தர் ஏமாற்ற பயன்படுது. இங்கே நோக்கம் தான் முக்கியம். ஒன்று வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நோக்கம், இன்னொன்று சீரழிகிற நோக்கம். ஸோ இந்த சிறப்பாக இருக்கக்கூடிய நோக்கத்துக்கு வந்து அரசு விதிவிலக்கு அளித்துள்ளது இந்திய அரசு. ஆனால் அதே வந்து இந்த சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த கள்ள நோட்டுன்றதை வந்து தடுக்க வந்து சட்டங்களும் தண்டனைகளும் இருக்குது. இதுதான் வந்து பேசிக் நேச்சர். இதையும் புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் சிவில் அரசை பற்றி புரிஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டு அரசு இருக்குன்னா ரெண்டுத்துக்குமே சிறை ஒன்று தான். ரெண்டுத்துக்கும் வந்து சிறை காவலில் இருக்க வேண்டியது தான். சிறை காவல்னாக்கா சிறை காவலாக இருக்கலாம், அது வெள்ளையர்கள் பீரியடில். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிசன் சொல்லக்கூடிய சிறை கூடங்கள் இருக்குது. அந்த சிறை கூடங்களை அடைக்கலாம். பட் எந்த மாதிரி குற்றம் இவர் செஞ்சிருக்கிறாருன்றது தான் முக்கியம். இப்போ சிவில் அரெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சட்டத்தில் இருக்கக்கூடியது என்ன, அதாவது பார்த்தீங்கன்னா பண வழக்குக்காக ஒருத்தரை சிறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரசாங்கம் அவருக்கு இலவசமாகலாம் சோறு போடாது. அதாவது யார் உள்ளே வைக்கிறாங்களோ, யார் வந்து சிறைக்கு அனுப்புகிறாங்களோ அவங்க தான் வந்து இவருக்கு உண்டான பணத்தை வந்து கோர்ட்லேயே கட்டணும். அது குறிப்பிட்ட நாளுக்கு மேலே வச்சுக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் இதில் என்னென்னா, ஒருத்தர்கிட்ட பணம் இல்லைன்ற பட்சத்தில் அதை வந்து பெரும்பாலும் வந்து ஸ்கிப்பாகி தான் போவாங்களே தவிர கொடுத்தவங்க மேற்கொண்டு அவரை வந்து சிறை வரைக்கும் போனால் கூட அது அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அனுமதிக்காது. இதுதான் சட்டம். இது வந்து நடைமுறையில் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா சிவில் அரெஸ்ட் பண்ணி யாருக்கும் பிரிசனில் யாரும் போட முடியாது. ஏன்னா வங்கி வந்து கூடுமான வரைக்கும் கொடுத்த பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டை தான் வசூல் பண்ண பார்க்குமே தவிர உங்களை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறதுக்கோ இல்லை உங்களை சிறை வச்சோ அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா எக்ஸிக்யூஷன்றதை நிறுத்தியே போவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் BANK LOAN CIVIL ARREST வரைக்கும் போனீங்கன்னா, இப்போ ஒரு பேங்க் போகுதுன்னா ஒரு சில வங்கிகள் பேர் நான் வந்து சொல்ல முடியாது, ரெண்டாவது சேனல் சொல்லியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இவங்க இந்த சிவில் அரெஸ்ட் வந்து கிரெடிட் கார்டுக்கும் வந்து கொண்டு போனாக்கா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இந்த ஜெராக்ஸ் மிஷினுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது இருந்தாலும் வந்து கல்வி பயன்பாட்டுக்காக பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி நடைமுறையில் இது சாத்தியம் இல்லை. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா சிவில் அரெஸ்ட் அந்த சட்டத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிசியில் வந்து ஒரு சிவில் டிடென்ஷன் ஆர்டரை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அந்த டிடென்ஷன் ஆர்டரை வந்து செயல்படுத்தணும், இந்தியா முழுக்க செயல்படுத்தணும். அப்போ ஒவ்வொரு கிரெடிட் கார்டு வாங்கினவங்களையும் டிடென்ஷன் பண்ணணும். ஸோ அது நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஆனாலும் இந்த அரெஸ்ட்டு, இந்த சிவில் அரெஸ்ட்டு, இந்த பேங்க் லோன் இதெல்லாம் போகாமல் தடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வங்கி வந்து எந்த அளவுக்கு இறங்குது இந்த விஷயத்துலன்றதை பொறுத்து தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் உள்ள தள்ளணும்னு சொல்லிட்டோ இல்லை வந்து இந்த கிரெடிட் கார்டுக்காக பழி வாங்கணுன்றதுக்காக எந்த வங்கியும் செயல்படவே படாது. கூடுமான வரைக்கும் கார்னிஷி என்றதை பற்றி சொல்லியிருக்கேன் முன்னாடி, அதை வந்து நடவடிக்கை எடுக்கலாம், அட்டாச்மெண்ட்டுன்றதை போடலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இது பின்னாடி வந்து இதெல்லாம் பண்ண எப்படி பண்ணுறாங்கன்றதை பேன் கார்டு சர்ச்னு ஒன்று போட்டிருக்கேன் ஒரு பதிவு, அதில் வந்து சொல்லிடுறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கேட்குற கேள்வி, சிவில் அரெஸ்ட் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த வங்கியோட கிராவிட்டியை பொறுத்து இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு சீட் ஃபண்ட் நிறுவனம்னு சொல்லிட்டு பிரபல சீட் ஃபண்ட் நிறுவனம், அவங்கள பொறுத்த வரைக்கும் கடைநிலையை வரைக்கும் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட லீகல் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங். அதனால் இப்போ அந்த சிவில் அரெஸ்ட்டுங்கிறது இந்த சட்டத்தின் பிரகாரம் ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு இபி நடக்குது, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பெட்டிஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிரெடிட் கார்டில் வந்து ஒரு ஆர்பிட்ரேஷன் வருது, நீங்கள் ஆர்பிட்ரேஷன் நான் பார்க்கவே இல்லை, செட்டசைட் பண்ணலை, விட்டுட்டீங்க. அப்படியே அந்த ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு செட்டசைட் பண்ணணும். அஜாக்கிரதை இன்மை. நான் இப்போ கூட சொல்லுவேன், இந்த சிவில் அரெஸ்ட் வந்து இந்த வரைக்கும் போகிறதுக்கு காரணம் வந்து கடன் வாங்கினோட அஜாக்கிரதை தான் ஒரு காரணமாகவே இருக்குது. ஏன்னா கடன் வாங்கினவங்க எல்லாருமே இந்த ரெக்கவரி ஏஜென்ட் நம்மளை தேடி வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய பேங்கோட Arbitration அவார்டு ஆச்சுன்னா என்ன ஆகுன்றதை நினைக்கல. ஏன்னா வீட்டுக்கு வந்து ரெக்கவரி ஏஜென்ட் கத்து நான் பக்கத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க, அசிங்கமாயிடும். இதை பற்றி இதை மட்டும் தான் எல்லாருமே யோசிக்கிறாங்களே ஒழிய இந்த Arbitration போனால் அதை விட மோசமான பிரச்சனைகள் வரும்ன்றது யாரும் நினைக்க மாட்டாங்க. நான் எதுக்காக ஆர்பிட்ரேஷனை பற்றி சொல்கிறேன்னா, ஆரம்ப நிலையில் இருக்கிற வந்து கடன் வாங்கினவங்களுக்கு அதை பற்றி தெரியலனாலும் கூட ஒரு 2 மாதம் கட்டாமல் விட்டுட்டா அதுக்கப்புறம் வங்கி நோட்டீஸ் அனுப்பிச்சு அதையும் கட்டாமல் விட்டுட்டோம்னா இது பேங்க் வந்து கோர்ட் வரைக்கும் போகும்போது தான் சில பேருக்கே தெரியுது, ஓ இதெல்லாம் வந்து பண்ணுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் கடன் வாங்கின பர்சனல் லோன் தான், என்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிருந்தா தப்பு. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட பேன் கார்டெல்லாம் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் விஷயங்கள் வெளியே தெரியாது. ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே கடன் வாங்கினவங்களோட பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில் கம்மி தான். ஸோ அதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறான்றதை சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கான விஷயங்களை வந்து நாம் வந்து கடன் வாங்கினவங்க நிச்சயமாக யோசிக்கணும். இந்த பேங்க் லோனு சிவில் அரெஸ்ட்டு தடுக்க என்ன செய்யலாம்னாக்கா, முறையாக வந்து உங்களுக்கு Arbitration அப்படின்ற கிளாஸ் வரும்போது எல்லா லோனுக்குமே வரும். ஒரு கிரெடிட் கார்டுக்கும் வரலாம், பர்சனல் லோனுக்கும் வரலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்ட இம்மீடியட்டாக கொடுத்து அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறதோ ரிப்ளை வாங்குறதோ இப்படி போக்குவரத்தமாக இருந்தீங்கன்னாக்கா அதோட நிலையை நம்ம கண்காணிக்க முடியும். அது எந்த அளவு வந்து போகுது, எந்த அளவுக்கு வந்து சப்போஸ் ஒரு அவார்டே பாஸ் பண்ணிட்டா கூட ஹைகோர்ட்டில் செட்டசைட் பண்ணுறதுக்கான வழிகள் என்ன? ஏன்னா எல்லா வழக்குக்கும் பேங்க்கு லாஜிக்காக யோசனை பண்ணி பாருங்கள். எல்லா வழக்குக்கும் ஹைகோர்ட்டில் வந்து செட்டசைட் பண்ணி ஒரு வங்கி உட்கார முடியுமா? ஒரு வங்கியில் 2000 பேர் கடன் வாங்கியிருக்காங்க, 2000 பேர் கோர்ட்டுக்கு போனால் 2000 வழக்கறிஞரை வச்சு வங்கி வாதாட முடியுமா? அதனால் லாஜிக்கல் இதில் வந்து நிறைய நடைமுறை சிக்கல் இருப்பதனால இருந்தாலும் கூட அந்த யாருக்கோ வர்றதோ இல்லை எங்கேயோ போகிறதோ நம்ம மேலே வந்து ஏறக்கூடாதுன்றதுனால நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இது வந்து civil arrest bank loan, bank loan மொட்டையாக சொல்லியிருக்காரு. பேங்க் லோன்னா கிரெடிட் கார்டு ஆரம்பித்து secured, unsecured, CD loan, cellphone loan எல்லாமே சேர்ந்து தான் மொத்தமாக சொல்கிறேன். இதில் சிவில் அரெஸ்ட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் 100ல் ஒருத்தர் இருந்தாலும் கூட நமக்கே அந்த நிலமை வரணும். வழக்கறிஞரை பார்த்து கன்சல்ட் பண்ணி ஒரு நோட்டீஸை சென்ட் பண்ணாலோ இல்லை ஒரு Arbitration டேக்கிள் பண்ணாலோ இல்லை ஒரு அவார்டை கொடுத்துனா செட்டசைட் பண்ணாலும் வேலை முடிஞ்சுது. அதனால் இதை பார்த்து புரிஞ்சு இந்த பதிவை வந்து அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பேங்க் லோன் சிவில் அரெஸ்ட்டுங்கிற வார்த்தை வந்து இப்போ கொஞ்சம் பிரபலப்படுத்திட்டு வர்றாங்க இந்த ஓடிஆர் தளங்கள். சரி, ஓடிடி தளங்கள் இல்லை, ஓடிஆர் தளங்கள். நிறைய பேர் ஓடிடி நினச்சிக்காதீங்க, இது ஓடிஆர், ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் சென்டர்னு பேர் இதுக்கு. Arbitration conciliation வர்றது. சட்டத்தை பற்றி ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. வங்கி கடன் குறிப்பாக கிரெடிட் கார்டு வாங்கினவங்க நிச்சயமாக எந்த ஒரு நோட்டீஸ் வந்திருந்தாலும் இக்னோர் பண்ணாமல் உங்கள் இமெயில் செக் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடி மறந்துடாதீங்க. அதே போல் ரிஜிஸ்டர் சிம்மு தூக்கி போட்டுறாதீங்க. அதெல்லாம் வச்சுட்டா தான் வங்கியோட ஆக்ஷன் என்னென்னு தெரியும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு கடன் வாங்க முடியும், கடனை கூட வாங்க முடியலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாழவாது முடியுமா அப்படின்ற விஷயத்தையே வந்து நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் கடன் தள்ளுபடி வரைக்கும் போச்சு அப்படின்னா பொழைச்சிங்க. இல்லைனாக்கா உங்களுக்கு ஏதாவது ஒரு மாட்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பிற்காலத்தில் நீங்களும் உங்கள் குடும்பமும் சிரமத்துக்கு உள்ளாக்கிறாதீங்க. ஏன்னா இந்த வயசுலேயே வந்து எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு பேன் கார்டை தொலைச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? பதிவு பின்னாடி வருது பாருங்கள்.